ஏய் மச்சான், ஆ எட்ட வாடா, எட்ட வாடா, சொல் சொல்கிறேன், எட்ட வாடா மச்சான்.
ஏன்டா?
மச்சான் இது ரொம்ப அதான சென்சிட்டிவான மரம் மச்சான். இது வந்து இது மரத்தோட பேர் வந்து தில்லை மரம், சரிங்களா?
ஏன் மச்சான்? ஆ
இது வந்து எப்படின்னா, இது வந்து நர நம்ம தில்லை நடராஜர் இருக்கார்ல, சிதம்பரத்தில் தில்லை நடராஜரோட தலைவிருட்சங்கிறத ஒரு மரம்.
ஆமாம்.
தலைவிருட்சம் இந்த மரம் தான், சரியா?
ம்
இந்த மரத்தோட பால், இந்த மரத்தோட பால் பட்டுச்சுன்னா,
பார்த்து கை.
இந்த மரத்தோட பால் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தோலில் பட்டுச்சுன்னா தோல் கொப்பளிக்கக்கூடிய தன்மை முடியாது. அது இல்லாமல் கண்ணில் பட்டுச்சுன்னா கண் பார்வை குறை குறைபாடுகள் வரக்கூடியான எல்லா இதுவுமே இதில் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பிரச்சனையான ஒரு மரம். அதனால தான் நான் இங்கே சாயக்கூடாதுன்னு சொல்கிறேன், சரியா?
ஓகே ஓகே மச்சான். இப்போது இப்போ இந்த தில்லை மரம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, இது வந்து எப்போ உருவாச்சு இதெல்லாம்?
ம் ம்
இது இங்கே மட்டும் தான் இருக்கா இல்லை?
இதெல்லாம் இது மச்சான், இது வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி சிதம்பரம் தில்லை மாநகரம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அது வந்து தில்லை மா மாநகரம் பேர் வந்ததுக்கு காரணமே இந்த தில்லை மரம் தான்.
ஆ
தில்லை நடராஜர் ஆலயம் இருக்கிற இடத்துல வந்து தில்லை வனம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ
ஏன்னா தில்லை வனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க தில்லை நடராஜர் உள்ள இடத்த.
ஓகே.
அந்த மாதிரி இடத்த அது தில்லை வனத்தை அழிச்சு தான் நடராஜர் கோயில் கட்டினாங்க. அப்போலேருந்து சிதம்பரம், சிதம்பரத்தை இப்போ உள்ள சிதம்பரத்தில் தில்லை வனமாக தான் இருந்துச்சு, அங்கேருந்து இருந்தது. இப்போ வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா நம்ம தாண்டவரம் சோழன்பேட்டை, மற்றபடி பார்த்தீங்கன்னா கிள்ளை, இந்த மாதிரி ரெண்டு மூணு ஊரில் மட்டும்தான் இந்த உப்புல வளரக்கூடிய மரம் இது. உப்புல மட்டும்தான் இங்கே அங்கே மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. கடற்கரை ஓரம் தான் இருக்குது இந்த மரம்.
ஓ
சதுப்பு நில காடுகள் அதோட மாங்குரோவ் ஃபாரஸ்ட் பக்கத்தில் மட்டும்தான் வளருது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கூட அரியது தான் இந்த மரம்.
ம் இப்போ நீங்கள் தில்லை விருட்சம்னு சொல்கிறீங்களே, இந்த மரத்தை தான் சொல்கிறீங்களா?
நல்ல வருஷம். ம் ஆமாம், இதுதான் தில்லை த தில்லையோட தலை விருட்சம், தலை ம த தலைமை மரம்.
ஆனால் இப்போ நம்ம ச- நடராஜர் இந்த மரத்தை பார்க்க முடியுமா?
தலை விருட்சம்னு இருக்குது. ஆனால் அங்கே அங்கேயும் மரத்தை அப்பப்போ அது இது பண்ணிட்டு இருக்காங்க, வளர வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
ஆனால் வளர்கிறதுக்கான தன்மை இல்லை. ஏன்னா வந்து உப்புக்கான தன்மை, ஏன்னா பக்கத்தில் பார்த்துக்கோங்க, போட்டு நம்ம உப்புநாறு, இது உப்புநாறு, உப்பு தன்மை உள்ள இடத்துல மட்டும்தான் இந்த மரம் வளரக்கூடியது.
ஓ ஓ சரி. இப்போ நம்ம வந்து இப்போ நடராஜர் வராங்க பார்த்தீங்களா?
ம் கீழே இதில் கோபுரம், கோபுரத்தை நம்ம உள்நுழையும் போது இந்த மாடு தொழுவம் இருக்குது.
ஆ
அந்த மாடு தொழுவத்து பக்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள அதை இப்போ வந்து கேட்டு போட்டிருக்காங்க. அங்கே தான் தலை விருட்சம்ங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தலை விருட்சம் அங்கே தான் இருக்கக்கூடியது. அதை வந்து அவங்க அடைச்சிருக்காங்க இப்போதைக்கு.
இப்போ இதை பற்றி யாருக்காவது ஏதாவது சொல்லி தெரியுமா? அது இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கே அது தெரியும் இந்த தில்லை மரம்னு சொல்கிறது.
ம் இல்லை, பெரும்பாலும் இப்போ நம்ம வரலாறை படிச்சிங்கன்னா நடராஜரோட தலை விருட்சம் எதுன்னு பார்த்து படிச்சிங்கன்னா தில்லை மரம் தான் சொல்லுவாங்க.
ஆ
சிதம்பரத்தோட பழைய கால பேர் எதுன்னா தில்லை அப்படிங்கிறது தான்.
தில்லை.
ஏன்னா தில்லைங்கிறது இந்த மரத்துக்கான ஒரு இது. ஏன்னா தில்லை மரம் இது, ஏன்னா தில்லை தான் இந்த மரத்தோட பேரே தில்லை தான்.
இப்போ எப்படி?